இப்போ ஊர் ஜனங்களும் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் பிரசாதத்தை கூட உங்களை வாங்க விடல. இதுக்கு மேலேயும் நீங்க இங்க இருக்கணுமா மேடம்? கோயிலையும் தங்க விட மாட்டாங்க மேடம். சென்னைக்கு கிளம்பலாம் மேடம். நீங்க ஓகே சொன்னா இப்போ கூட ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணலாம். நான் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வரட்டுமா? சொல்லுங்க மேடம், சென்னை கிளம்பலாம்ல?
கிருஷ்ணா, முட்டாளா நீ? நான் தான் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அந்த ரங்கநாயகி கிட்ட இருந்து மீனாட்சியையும் அவ தங்கச்சிங்களையும் காப்பாத்தாம விட மாட்டேன்னு சொல்றேன்ல. அப்புறமும் ஏன் சென்னைக்கு போலாம் சென்னைக்கு போலான்னு டார்ச்சர் பண்ற? உனக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னா நீ வேணா சென்னைக்கு கிளம்பு கிருஷ்ணா. என்ன இம்சை பண்ணாத. நீயாவது என் நிலைமைய புரிஞ்சுக்கோ கிருஷ்ணா. என்னால இங்க இருந்து போகவே முடியாது. மீனாட்சியோட அப்பா சாவுக்கு நான் தான் காரணம்னு தெரிஞ்சும் அவங்க என்ன வீட்டை விட்டு தான் அனுப்பியிருக்காங்க. மத்தபடி அவங்க என்ன வேற எதுவுமே செய்யல. அவங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் என்ன கொலை கூட செஞ்சிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன போலீஸ்ல கூட ஒப்படைக்கல. அந்த அளவுக்கு இலகுன மனசுடா அவங்களுக்கு. ரொம்ப அப்பாவிங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க சித்தியால பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் நான் எப்படிடா என்ன பத்தி மட்டும் யோசிக்க முடியும்?